Hello friends, thirty days thirty தளிகையில் இன்றைக்கி டே டூ என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மண்டே, எப்பயும் போல் சாதம் வந்து பெரிய குக்கர் அப்படின்னாலும் இண்டக்ஷனில் வேக வச்சுக்க போகிறேன். அடுத்தது பருப்பு நான் இன்றைக்கி தனியாக வேக வைக்கிறேன். அதுக்கு நீங்கள் எடுத்துக்கிற பருப்புலேருந்து மூணு பங்கு ஜலம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பொடி, கொஞ்சமாக நல்லெண்ணெய், ரெண்டே ரெண்டு உப்பு கல் சேர்த்து வேக வைக்கும் போது பருப்பு பொங்கி வரையாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி கஞ்சிக்கு வந்து ந நைட்டே வந்து என் கையால் மூணு புடி க கருப்பு கவுனி அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். வாஷ் பண்ணி அதை வடிகட்டில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வடித்தட்டில் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு டம்ளர் ஜலத்தில் வந்து அதை போட்டு நல்லா கலந்து நம்ம கலந்து விட்டுனே இருந்தோம் அப்படின்னா கை ப விடாத கலக்கணையெல்லாம் அடி பிடிச்சிரும், கஞ்சி ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் நான் காமிச்சேன் பாருங்கள், பருப்பு வந்து பொங்கி வழியவே இல்லை. இதை பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்துடுது. அதோட தயிர் உப்பு சேர்த்து கலந்து ஆற வச்சுட்டா சூப்பரான நம்மளோட கஞ்சி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இன்றைக்கி நம்ம பருப்பு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ப பேன், நான் அடிகனமான பேன் எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள் பருப்பு எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு. உப்பு சேர்த்தா சில பேர் வேகாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நல்லாவே வெந்து வந்து ரெண்டே ரெண்டு உப்புக்கள் சேர்த்துக்கோங்க, பொங்கியும் வழியாது. ஒரு பேனில் எண்ணெய் குத்திண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், பெருங்காயம் சேர்த்துட்டுருக்கேன் வாசனைக்கு. அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு முருங்கைக்காய் கொஞ்சோண்டு வெங்காயத்தாள் இருந்தது அதையும் சேர்த்து நல்லா வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறம் புளி ஜலம் சேர்த்து உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி சேர்த்து நம்ம நல்லா வந்து கலந்து விட்டு நல்லா பொடி வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பருப்பு குழம்புக்கு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு ஒரு கொதி விட்டோம்னா நம்மளுடைய பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பருப்பு சேர்த்துட்டேன். நான் பொடி வாசனை போனதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து கொஞ்சம் திக்காக சாப்பிடுவோம், அதனால் நான் வந்து இந்த மாதிரி திக்காக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து எப்பயும் போல் கோதுமை ரவை குக்கரில் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தது குடமிளகா கரும்பு, அதாவது பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் குத்திண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறமா சின்னதாக ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகா ரெண்டு பெரிய குடமிளகா இருந்தது அதையும் சேர்த்து வதங்கிட்டேன். உங்களுக்கு க்ரன்ச்சியாக வேணும்னா இதை அப்படியே வதக்கி நீங்கள் உப்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிடுவோம் அப்படின்றதுக்காக ஒரு அரை டம்ளர் ஜலம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா காரப்பொடி சேர்த்துன்ட்டேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.